மேலோக தூதர் கூட்டம் பாடும் வேளை, மண்ணின் மாந்தரும் கதரும்.
ஓடிடும் கண்ணீரும் எனக்காகத்தான், கன்னங்களில் வழிந்தோடிடும் கண்ணீரும் எனக்காகத்தான், உன் கைகாலிலே வழிந்தோடிடும் திரு ரத்தம் எனக்காகத்தான், உன் கைகாலிலே வழிந்தோடிடும் திரு ரத்தம் எனக்காக.
இயேசுவின் பிறப்பின் நோக்கம் என்னவென்றால், மனுக்குலத்தினுடைய பாவத்தின் பரிகாரமாக மனுக்குலத்தை பாவத்திலே இருந்து மீட்பதற்காக அவர் இந்த பூமியிலே மனுஷனாய் பிறக்க வேண்டியிருந்தது. இயேசு என்று சொல்லும் பொழுது அநேகர் மனதிலே நினைப்பது உண்டு, ஏதோ ஒரு மதத்தை பரப்புவதற்கு அல்லது ஏதோ ஒரு மதத்தை மாற்றுவதற்கு வந்திருக்கிறார்கள் என்று. அப்படி அல்ல. இயேசு பிறந்ததனுடைய நோக்கம் மனுஷனுடைய பாவத்தை மன்னிப்பதற்கு. இயேசு பிறந்ததனுடைய நோக்கம் மனுஷனை பாவத்திலிருந்து விடுதலையாக்குவதற்கு. இயேசு என்று சொன்னால் இயேசு என்னும் பேரின் அர்த்தம் விடுதலை கொடுக்கிறவர் என்பதாகும். ஆகையினாலே இந்த நத்தார் தினங்களிலே உங்களுடைய குடும்பத்தோடு நீங்கள் சந்தோஷமாக நீங்கள் இந்த நத்தாரை கொண்டாடுவதோடு சேர்ந்து இயேசு பிறந்ததுக்கான நோக்கத்தையும் அறிந்து கொண்டீர்களானால் மிகவும் சந்தோஷமாக இருக்கும். ஏனென்றால் இயேசு பிறந்ததன் நோக்கம் உங்களை விடுதலையாக்குவதற்கு. இந்த இயேசு நீங்கள் எந்த இனமாக இருந்தாலும், எந்த ஜாதியாக இருந்தாலும், எந்த கோத்திரமாக இருந்தாலும் உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு நேசிக்கிறார். இயேசு என்றும் உங்களை நேசிக்கிறார். அவர் உங்களை நேசித்ததால் தான் 2000 வருடங்களுக்கு முன்பதாக தன்னையே பலியாக ஒப்புக் கொடுத்தார். தன்னுடைய சரீரத்தை கிழிக்க கொடுத்தார். தன்னுடைய மரணத்தின் மூலம் அநேகரை விடுதலையாக்கும் பொருட்டாக அவர் இந்த பூமிக்கு பிறந்தார் என்று பார்க்கிறோம். இந்த இயேசுவை நீங்களும் அறிந்து கொள்ள விரும்பினால், நீங்களும் ஏற்றுக்கொள்ள விரும்பினால் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்ய விரும்புகின்றோம். அன்பான ஆண்டவரே, இந்த குரலை, இந்த சத்தத்தை கேட்ட ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களிலே நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். அவர்களும் எங்களைப் போல உம்மை அறிந்து கொள்ளும்படிக்கு உம்முடைய இரக்கத்தை அவர்களுக்கு கொடுப்பீராக. எங்களைப் போல அவர்களும் உம்மை உணர்ந்து கொள்ளும்படிக்கு அவர்களுக்கு நீ பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய அன்பின் நீளம், அகலம், ஆழம், உயரம் எத்தகையது என்பதை இவர்கள் அறிந்து கொள்ளும்படிக்கு இவர்களுக்கு உதவி செய்யும். இவர்களும் ரட்சிப்பின் அனுபவத்தை, விடுதலையின் அனுபவத்தை பெற்றுக்கொள்ள இவர்களுக்கு கிருபையாய் உதவி செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபம் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.